இதில் காங்கிரஸ் பேரியக்கத்தை இதனுடைய கட்டமைப்பை வலிமை பெற செய்வதும், இந்த மாவட்டங்களில் எல்லா கிராமங்களிலும் கிளைகளை விரிவுபடுத்த செய்வதற்காகவும் இந்த ஆலோசனை கூட்டம் கலந்துரையாடல் இங்கு நடைபெற இருக்கிறது. மாநகர மாவட்டம், மத்திய மாவட்டத்தின் தலைவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நாளை திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, நாளை மறுநாள் தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, இந்த வாரம் முழுவதும் இந்த சுற்றுப்பயணத்தை வைத்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமை பெற செய்வதும் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கான கலந்துரையாடல் இந்த கூட்டம்.
சார், இப்போ காங்கிரஸ் கட்சியில செயல்படாத இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட லெவல்ல இருக்கிறவங்க இது வரைக்கும் உங்களுடைய பார்வைக்கு அந்த மாதிரி செயல்படாத நிர்வாகிகளை மாற்றத்துக்கான என்ன ஐடியா இருக்கா? வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும்
இல்லை, டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக.
தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும், இதுதான் எங்க நோக்கம். இப்ப கலந்துரையாடல்ல என்னென்ன பணிகள் செய்திருக்கிறாங்க, என்னென்ன பணிகள் செய்ய வேண்டியது இருக்கு, இது எல்லாத்தையும் கலந்துரையாடி விட்டு ஒரு முடிவுக்கு வருவோம்.
அதே போல ஜெயக்குமார் மரணத்தை பற்றி கொலையா?
எதற்காக சார் வந்து இவ்வளவு வந்து அவசர அவசரமா
எதுங்க?
எதற்காக இவ்வளவு வந்து அவசர அவசரமா
இன்னும் வந்து எம்பி
ஏற்கனவே 57 ஆண்டு காலம் ஆட்சியை இழந்து தோழர்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்பதற்கு அது மிகவும் உறுதுணையாக இருக்கும். அந்த அடிப்படையில தான் 57 ஆண்டு காலம் நாங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டோம். இனிமேல் ஒரு நொடி கூட நேரத்தை வீணாக்காமல் மக்களோடு மக்களாக சென்று காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கை, கோட்பாடு, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்த தேசத்துடைய கட்டமைப்பு, என்னென்ன சட்டங்கள் இயற்றி இருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டும். இதுதான் எங்களுடைய முதல் கட்ட பணி.
சார், இப்போ வந்து ஜெயக்குமார் அவர்களுடைய மரணம் கொலையா தற்கொலையான்னு தீர்மானிக்க முடியலன்னு வடக்கு மண்டல ஐஜி சொல்லியிருக்கிறாரு. ஒரு பொறுப்புல இருக்கிற காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது எப்படி பாருங்க?
இதை போய் தற்கொலை என்ன யாருங்க நம்புவாங்க? முழுக்க முழுக்க கொலை தான், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. கையை கட்டி, காலை கட்டி, கழுத்தை கட்டி, அதே மாதிரிலாம் யாரும் தற்கொலை செஞ்சுக்க முடியாது. ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்றதை நான் புரிஞ்சிட்டேன்னா, நான் இப்ப பார்த்தேன், நான் அது சயின்டிபிக்கா அவங்களுக்கு எவிடன்ஸ் கொடுக்கல.
துப்பு கிடைக்கல. சயின்டிபிக்கா இது கொலை அப்படின்னு கொடுத்த பிறகு அதுக்கு தான் சொன்னாரு, இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஃபைனல் ரிப்போர்ட் வரலன்னு சொல்றாரு. அவருடைய பார்வை அது இன்வெஸ்டிகேஷன் பார்வை. இது பொதுமக்களை யாரை கேட்டாலும் ஒரு மனிதன் வந்து காலை கட்டிக்கின்னு கையை கட்டிக்கின்னு கழுத்தை கட்டிக்கின்னு போய் தற்கொலை பண்ணிக்க மாட்டான். அது உலகத்துல எங்கேயுமே நடக்காது. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் அது கொலை தான்.